Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 லேட் பதிவு இது. ரத சப்தமி அடுத்த மாதமே வந்துடுது. ஆக்சுவலாக பதினாறாம் தேதி நடந்த ரத சப்தமி பிப்ரவரி அன்னைக்கு நான் திருநீர்மலைக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாக ரொம்ப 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 அற்புதமாக திருப்பதியில் ஏழுமலையானுடைய கோவிலில் என்ன மாதிரி வாகனங்கள் வருமோ அதே அளவு, அதே அழகு, அதே பக்தர்கள் கூட்டத்தோட திருநீர்மலையிலையும் ரத சப்தமி கோலாகலமாக இருக்கும். போன வருஷம் வந்து போயிட்டு வந்தேன். அதனால் இந்த வருஷமும் அதே ஒரு ஆகர்ஷணத்தோடு போனேன். இந்த திருநீர்மலை ரத சப்தமியை பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு. பல்லாவரத்திலேருந்து எட்டு கிலோமீட்டர், பம்மல்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் இந்த திருநீர்மலை. நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலே அறுபத்தோராவது திவ்ய தேசம். மலை அடிவாரத்திலே ஒரு பெருமாள், மலைக்கு மேலே மூன்று பெருமாள். நின்ற கோலம், கிடந்த கோலம், நடந்த கோலம், இருந்த கோலம்னு நாலு கோலத்திலே பெருமாள் சேவை சாய்க்கிறார். கீழே இருக்கிற பெருமாள் பேர் நீர்வண்ண பெருமாள். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அறுபத்தோராவது திவ்ய தேசம் சொன்னேன் இல்லையா. வால்மீகிக்கு வந்து ராமரை சேவிக்கணும். இந்த ஊருக்கு வந்தார். நீர்வண்ண பெருமாளெல்லாம் பார்த்தார், பிடிச்சார். அவருக்கு ஒன்றும் மனசுக்கு திருப்தியாக இல்லை. ராமனை சேவிக்கணும்னு அவருக்கு தோணி போயிடுது. இந்த ஒரு பெருமாளை சேவிச்சவாளுக்கு அதே இது இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம அகோபிலத்தில் கூட ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், ரா நரசிம்மர் வந்து காட்சி கொடுத்தா ம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், என் ராமனுக்கு வில்லம்பு இருக்கணும்னு. உடனே நரசிம்மர் வில்லு அம்போட காட்சி கொடுக்குறார். அது மாதிரி வால்மீகிக்கு இங்கே பெருமாளாக காட்சி கொடுத்தா மனசுக்கு திருப்தி இல்லை. ராமனா வேணும்னு சொன்ன உடனேயே இங்கே ராமபெருமான் கல்யாண திருக்கோலத்திலே லக்ஷ்மண சத்ருக்கணன் சீத்தை ஆஞ்சநேயர் சகிதமாக காட்சி தர. இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மெயின் பெருமாள் நீர்வண்ண பெருமாள். ஆனால் நமக்கு நேராக நம்மளுடைய கேட்டுக்கு, அதாவது நுழைவாயிலில் கோபுர நுழைவாசலில் போனோன்னே நேராக நம்ம பார்க்கறது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியைத்தான் பார்க்க போகிறோம். அனிமாமலை நாச்சியார்.
நான் இந்த பாகவதாலோட படி ஏறும்போது அந்த படி ஏறுற சிரமமே எனக்கு தெரியல. நீர் சூழ்ந்த மலையில் எழுந்தருளினால திருநீர்மலை, தோயாத்திரி மலைன்னு பேர். இதுக்கு இன்னொன்று கூட நம்ம யோசிக்கலாமே, பக்தாளை பார்த்தான்னா பகவான் நீரா உருகிடுவானாம். திருமங்கை ஆழ்வார் வந்தபொழுது இந்த இடத்துல நீர் சூழ்ந்திருக்கிறது தான் பெருமாளை தரிசிக்க முடியல, ஜோன்னு மழை. அதனால் போயிடல. உடனே டக்குன்னு அந்த எதிர்த்தாப்புல ஒரு இடத்துல உக்காந்துட்டாராம் எங்கேயோ. உக்காந்துட்ட பிறகு வைராக்கியமாக தண்ணி வடிகிற மட்டும் இருந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை சேவித்தாராம். அதனால் கூட திருநீர்மலைன்னு சொல்லி திருநாமம் வந்திருக்கும். நின்ற வண்ணம் கீழே இருக்கக்கூடிய பெருமாள் பெயர் நீர்வண்ண பெருமாள். சயன கோலத்திலே ரங்கநாதர், நடந்த கோலத்திலே உலகளந்த பெருமாள், இருந்த கோலம் வந்து நரசிம்மர், பால நரசிம்மர், சாந்த நரசிம்மர். அழகாக சேவிக்கலாம். படியை பார்த்து பயப்படக்கூடாது. ஒரு இரநூறு படி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட படியை ஏற ஒரு அலுப்பே தெரியாது. உண்மையாகவே சொல்கிறேன், அழகாக சும்மா சாதாரணமாக நடக்கிற மாதிரி இருக்கும். கோவில் பிரசாதம் சூப்பராக இருக்கும். இங்கே படிக்கட்டு சொல்ல மறந்துட்டேனே, படிக்கட்டு ஏறும்போது வலது பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது, அங்கேயும் சேவிச்சுக்கலாம். நல்லா கோவில் கோவில் வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு மணி மட்டும் காலையில், சாயங்காலம் நாலுலேருந்து எட்டு மணி மட்டும். இது விசேஷ காலங்களில் மாறுமோ என்னமோ எனக்கு தெரியல. அதாவது பக்தன் வந்து என்ன பண்ணாலும் இந்த பெருமாள் ஏற்றுக்கிறார், நீராக உருகிடுவாராம். ஆனால் அதே சமயத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுல மலையாக உறுதியாக இருப்பாராம். நீரும் மலையும் சேர்ந்ததுனால திருநீர்மலை அப்படின்னு கூட சொல்லலாம் நாம். ஏன்னா நாங்கள் வந்து திருநீர்மலைக்கு இந்த ரதசப்தமிக்கு போன பொழுது என்னை எல்லா டைமும் அழைச்சிட்டு போகக்கூடிய மணிவண்ணன் சாரோடைய ததியாராதனாங்க. எனக்கு தெரிஞ்சு ததியாராதனை அப்படின்னா இப்படி இலை போட்டு வடை, பாயசம், பிரசாதம், அன்னப்பிரசாதம், ரசம், கூட்டு, குழம்பு, கரமேது, என்ன ஸ்வீட்டு, அத்தனை இலை கொள்ளலை. கேட்டு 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 அப்படி ஒரு அற்புதமான மோர் ஜோராக போட்டால் திருப்தியாக சாப்பிட்டேன். நான் மூணு வாகனம் தான் சேவித்தேன். கருட வாகனம் தான் மெயினாக யோசனை பண்ணி போனேன். கருட வாகனமெல்லாம் சேவித்தேன். அப்புறம் வந்து சே சேஷ வாகனம் சேவிச்சுட்டு குதிரை வாகனம் சேவிச்சுட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தீர்த்தவாரி நடந்திருக்கு. நான் அதுக்கெல்லாம் இருக்க முடியல, எனக்கு டைம் ஆகிடுத்து.
எனிவே அடுத்த முறை, இந்த முறை மிஸ் பண்ணவா அடுத்த முறை கண்டிப்பாக திருநீர்மலை ரத சப்தமிக்கு செல்லணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எப்பவும் சொல்கிறது தான், நம்மளை சுற்றியே திவ்ய தேசம், அஞ்சு திவ்ய தேசம் அப்படி அருள் வழங்க காத்துட்டுருக்கார் பகவான். நாம் நம்ம கிட்ட இருக்கிறதுனால நமக்கு அந்த அருமை வந்து தெரிய மாட்டேங்கிறது. ஒரு நாலு கிழமையாவது நம்ம வந்து அப்படி போகணும்னு நினைக்கிறேன். அங்கே சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவா எல்லாரும் அவாவா இத்தனைக்கும் ஒர்க்கிங் டேஸ், குழந்தைங்க ஸ்கூலு, ஆனால் கூட எல்லாரும் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்திருந்தா அந்த பழைய ஒரு சம்பிரதாயங்களெல்லாம் இன்னமும் சில இடங்களில் இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ராதே கிருஷ்ணா.